பெருங்காடு கிராமத்தில் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. அறந்தாங்கி அருகே பெருங்காடு முன்னாள் கவுன்சிலர் பதினோராம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே பெருங்காட்டில் முன்னாள் கவுன்சிலரின் பதினோராம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. போட்டியை தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பெரிய மாடு, நடுமாடு, பூஞ்சிட்டு மாடு என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் புதுகை, திருச்சி, தஞ்சை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இரட்டை மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. போட்டியில் கலந்து கொண்ட இரட்டை மாட்டு வண்டிகள் நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி சீறி பாய்ந்தன. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு மொத்தம் மூன்று லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. பந்தய ரசிகர்கள் சாலையின் இருபுறமும் நின்று கண்டு ரசித்தனர்.
காலு நினைவாக வெண்ணாமொழி ஏஎன்யூ பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன் பூபதி.
இது கொடுக்குறவங்க எங்க? இது கொடுக்க ஆள் இருக்கானே?
வாங்கண்ணே, தள்ளி நில்லுங்கண்ணே, சேர்ந்து நில்லுங்க இல்லாட்டி.
அந்த கப் எடுங்க, அந்த முதல் கப் எடுங்க. வெற்றி கோப்பை மாங்குடி. கொடி பரிசு எடுப்பா ரெண்டாயிரத்தை.